நீங்கள் இணைந்திருப்பது VettriTV LUNCH BREAK செய்திகளுடன். இணையத்தினூடாக இடம்பெறும் பண மோசடிகள் அதிகம் செலவாகுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களின் தற்காலிக கடவுச்சொற்கள் அல்லது வங்கி வழங்கிய கடவுச்சொற்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்றும் விழிப்புணர்வுடன் செயற்படுமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா தெரிவித்தார். ஆன்லைன் கொடுக்கல் வாங்கலின் போது இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். எந்த ஒரு லோட்டரி வாடிக்கையாளர் கணக்கெடுப்பு, நன்கொடைகள் போன்றவற்றில் தனக்கு எந்த ஈடுபாடும் இல்லை என்று சம்பத் வங்கி அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூன்று மில்லியன் மக்கள் மது மற்றும் போதைப் பொருட்களால் இறப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மது பாவனையினால் நாளொன்றுக்கு சுமார் ஐம்பது பேர் உயிரிழப்பதாகவும் வருடாந்தம் இருநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் நோயாளருக்காக அரசாங்கம் செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் மதுபாவனையை குறைப்பதற்கான முறையான வேலைத்திட்டம் ஒன்றை அமல்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரப்பட்டுள்ளதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சம்பத் டி சேரம் தெரிவித்தார். வடகிழக்கு ஆப்பிரிக்க நாடான ஜிபூட்டி அருகேயுள்ள செங்கடலில் அகதிகள் படகு கவிழ்ந்ததில் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து புலம்பெயர்வோர் நலனுக்காக ஐக்கிய நாடு பிரிவு வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜிபூட்டி கடலோர பகுதியில் அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து மூழ்கியதில் அதில் இருந்த நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். முன்னூற்றி பத்து பேர் அந்த படகு ஜெர்மனியிலிருந்து புறப்பட்டது. விபத்திலிருந்து முப்பத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டனர் என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிபூட்டி கடலோர காவல்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் வடகிழக்கு பிராந்தியமான கோராங்கர் கடற்கரைக்கு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் அகதிகள் படகு கவிழ்ந்துள்ளது. அந்த படகில் நூற்றி பதினைந்து பேரை மீட்டுள்ளோம். எஞ்சியவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது என்று தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான வெளிநாட்டு சிகரெட்டுகளை முச்சக்கர வண்டி ஒன்றில் சூட்சமமான முறையில் கடத்தி வந்த இரு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். இன்று வியாழக்கிழமை காலை ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படை முகாமில் இருந்து விசேட தேர்ச்சி பெற்ற அணியினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது அம்பாறை மாவட்டம் கல்முனை பிரதான வீதியில் வைத்து சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணம் செய்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டியை இடைமறித்து சோதனையை மேற்கொண்டனர். குறித்த முச்சக்கர வண்டியில் சூட்சமமான முறையில் பயண பொதியில் கடத்தி வரப்பட்ட பெருந்தொகையான சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகள், கார்ட்டூன்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆசிய பதக்கம் வென்ற இலங்கை நட்சத்திர குறுந்தூர ஓட்ட வீரரான காளிங்க குமாரக்கே அடுத்த வார இறுதியில் ஜப்பானில் நிகாட்டாவில் நடைபெறவுள்ள உலக மெய்வல்லுநர் கண்டங்களுக்கான சுற்றுப்பயணத்தின் வெண்கல பிரிவு போட்டியில் பங்கேற்க உள்ளார். முன்னதாக இந்த நிகழ்வில் பங்கேற்க இருந்த இலங்கையின் மற்றொரு நட்சத்திர வீரரான அர்ண தர்சன உடல்நிலை காரணமாக இந்த போட்டியில் இருந்து விலகியுள்ளார். இதன் காரணமாகவே கலிங்க குமாரவுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. வட அமெரிக்க நாடான மெக்சிகோவில் கடந்த ஜூன் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதில் ஆளும் கட்சியான மொரனோ கட்சி சார்பாக கிளாடியா ஷீன்பாம் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டார். அறுபது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இந்நிலையில் தேர்தல் நடைபெற்று மூன்று மாதங்களின் பின்னர் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக கிளாடியா ஷீன்பாம் பதவியேற்றுக் கொண்டார். உலக புகழ்பெற்ற காலநிலை ஆராய்ச்சியாளரான இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தேர்தலில் வெற்றியிட்டு மெக்சிகோவின் முதல் பெண் மேயராகவும் இருந்தார். இரண்டாயிரம் தொடக்கம் இரண்டாயிரத்தி ஆறு வரையில் நாட்டின் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பொறுப்பிலும் இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய அதிகாரி குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எழுநூற்றி எண்பத்தி மூன்று கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. சந்தேக நபர் கொட்டுக்குட பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மிதிகம இப்பாவல பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடனும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மிதிகம போலீஸ் நிலையத்தில் கிடைத்த தகவலின் பிரகாரம் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை சோதனை செய்த போது இந்த போதைப்பொருள் கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெலிகம பிரதேசத்தை சேர்ந்த இருபது வயதுடையவர் எனவும் சுற்றி வளைப்பின் போது அங்கிருந்த மேலும் மூவர் தப்பிச் சென்றுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அழுத்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹெட்டிமுள்ள ரயில் நிலையத்துக்கு அழுத்கம ரயில் நிலையத்துக்கும் இடையில் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மருதானியிலிருந்து கிக்கடவை நோக்கி பயணித்த ரயிலில் மோதிய குறித்த நபர் மரணித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் பேருவளை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய நபர் என தெரியவந்துள்ளது. சடலம் நாகோடை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் அழுத்கம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் நாட்டின் மதுபான பாவனை தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக ஒன்பது அம்ச பிரேரணையை புதிய அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளது.
ஏடிஐசி மதுபான பொருட்களுக்கான குறியீட்டு நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மது அருந்துவதை குறைக்க முடியும் என்று கூறுகின்றது. இதன் மூலம் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் அதேவேளை மதுபாவனையுடன் தொடர்புடைய சுகாதாரம் மற்றும் பொருளாதார செலவுகளையும் குறைக்கலாம். அக்டோபர் மூன்றாம் தேதி நினைவு கூறப்படும் உலக மதுவிலக்கு தினத்துக்கான அறிக்கையை வெளியிடும் ஏடிஐசி இது மதுபாவனையை தொடங்குவதை குறைப்பதற்காக உறுதியாகவும் படியாகவும் செயல்படுகின்றது என்று சுட்டிக்காட்டியது. மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நேற்று கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் சம்பிரதாய அஞ்சலிகளுடன் அனுசரிக்கப்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் பிரதமர் அலுவலகத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் வலயம் தெரிவித்துள்ளது. மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து இந்த சிலை பரிசளிக்கப்பட்டது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்பது தசம் ஏழு நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஐந்து பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்பது இரண்டு ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உண்மைக்கு புறம்பான தகவல்களை சமர்ப்பித்து ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூறு சொகுசு மகிழுந்துகளை இறக்குமதி செய்து வரி மோசடியில் ஈடுபட்ட நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். இதுவரையில் இருபது வாகனங்கள் மாத்திரமே கையளிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு சமர்ப்பித்த அறிக்கையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வழக்கு விசாரணை எடுத்துக்கொண்ட போது ஆறு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியாக இறக்குமதி செய்யப்பட்ட ஜீப் ரக வாகனத்துடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் என கூறப்படும் நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறித்த வாகனத்தை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த போதிலும் வாகனத்தின் உரிமையாளர் அந்த உத்தரவை நிறைவேற்ற தவறியதால் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று முன்தினம் இரவு ஏவுகணை வீசி தாக்குதலை நடத்தியதும் உடனடியாக இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும்படி அமெரிக்க ராணுவத்துக்கு அந்நாட்டு ஜனாதிபதி ஜோ பைடன் உத்தரவிட்டார். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதலை பற்றி விவாதிக்கவும் புதிய தடைகள் உட்படுத்த இந்த தாக்குதலை பதிலை ஒருங்கிணைக்கவும் ஜி செவன் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன்.
முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கான சுற்றுலா விசா கட்டணத்தை ரத்து செய்வதற்கான அமைச்சரவை தீர்மானம் கூடி விரைவில் மீள அமல்படுத்தப்படும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்தை மீள அமல்படுத்துவதற்கு ஜனாதிபதியின் அதிகாரம் குறித்து தற்போது ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எலக்ட்ரானிக் பயண அங்கீகார முறை இடைநிறுத்தப்பட்டதன் விளைவாக கடந்த இரண்டு மாதங்களில் நாட்டுக்கு கிட்டத்தட்ட நூறு மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பெர்னாண்டோ எடுத்துரைத்தார். இளைஞன் ஒருவர் தனது அந்தரங்க உறுப்பை அறுத்து மேசையில் வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று திருகோணமலை பகுதியில் பதிவாகியுள்ளது. திருகோணமலை கபரணை புகையிரத நிலைய வீதியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான வெல்கம டொன் தினேஷ் மதுசங்க என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். தற்கொலை செய்து கொள்வதற்கு முந்தைய நாள் சுகையினம் காரணமாக கிளினிக்கு சென்ற குறித்த இளைஞன் சில சமயங்களில் சுயநினைவின்றி இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான உடல்நிலை காரணமாகவே குறித்த நபர் சிகிச்சை பெற்று வந்ததாக இளைஞரின் பெற்றோர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த இளைஞன் தனது பெற்றோருடன் வசிக்கும் வீட்டை அண்டியுள்ள தனக்கு சொந்தமான வர்த்தக நிலைய அறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் பிரேத பரிசோதனைகள் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளை கபரின் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பகுதியின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்து சுமார் இரண்டரை வருடங்கள் ஆகும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் உடன்படிக்கை தொடர்பான விடயங்களை மேற்கோள் காட்டி கடந்த அரசாங்கத்தின் போது நிர்மாண பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக திட்டத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கட்டுமானத்தை மீண்டும் தொடங்குவதற்கு தேவையான நிதியை பெறுவது குறித்து விவாதித்து திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். இலங்கை போக்குவரத்து சபையின் புதிய தலைவராக முன்னாள் தலைவர் ரமால் ஸ்ரீவத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். ரமால் ஸ்ரீவத்ன இலங்கை போக்குவரத்து தலைவராக இரண்டு தடவைகள் போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சர் விஜித ஹேரத்தினால் நியமிக்கப்பட்டுள்ளார். அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் இருந்து இந்த வாரம் தப்பிச் சென்ற நான்கு கைதிகளில் இருவர் நேற்று மாலை மாவெல்ல துறைமுகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை போலீசாரால் கைது செய்யப்பட்ட இரு கைதிகளும் ஹம்பலாந்தோட்டை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் வெளிப்புற வேலையில் ஈடுபட்டிருந்த நான்கு கைதிகளும் தப்பியோடியதை அடுத்து அப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தங்காலை போலீசார் நீதிமன்ற உண்மைகளை முன்வைத்த பின்னர் கைதிகள் அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
வெவ்வேறு பகுதிகளில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற வீதி விபத்துகளில் மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சூரியவெவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் டிப்பர் வாகனம் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சூரியவெவ பகுதியிலிருந்து பதங்களை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியின் வலதுபுறமாக திரும்ப முயன்ற போது அதே திசையில் பயணித்த பஸ் ஒன்றை முந்தி செல்ல முயன்ற டிப்பர் வாகனம் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் செலுத்துனரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நான்கு வயது சிறுமியும் காயமடைந்து சூரியவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சூரியவெவ பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதையடுத்து டிப்பர் வாகனத்தின் சாரதி பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை சூரியவெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.